Anjalvaathi YouTube சேனல்ல இருந்து அனைவருக்கும் வணக்கம். நம்ம யூடியூப் சேனல்ல P A, S A and Postman exam, M T S எக்ஸாமுக்கு தேவையான மேக்ஸ் அண்ட் Aptitude எட்டு டாப்பிக்கை வந்து நம்ம எலாபரேட்டாகவே ஒரு ஒரு வீடியோவை பார்த்துட்டு வரோம். அந்த எட்டு டாபிக்ல பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் board mass, then simple interest, then percentage அப்படிங்கிற டாபிக்லாம் பார்த்துட்டு வரோம். அதில் பர்சன்டேஜ் பொறுத்தளவில் பேசிக்கான வீடியோ என்னன்னா, பர்சன்டேஜ்ல வந்து என்ன மாதிரியான டைப்ஸ்லாம் இருக்கு, அதில் எந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் கேட்பாங்க, என்ன மாதிரிலாம் அதில் வந்து கொஸ்டின்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் வீடியோ வந்து ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் வீடியோவை பார்த்துருந்தோம். இப்போ அதோட கண்டினியூஷனா இல்லை தேர்ட் வீடியோவை என்ன பார்க்க போறோம் அப்படின்னா question session. Question session means practice section. உங்களுக்கு வந்து ப்ராக்டிக்ஸ் செய்யறதுக்காக என்ன செய்ய போறோம் அப்படின்னா previous year questions and important questions இதெல்லாம் கம்பைல் பண்ணி ஒரு ப்ராக்டிக்ஸ் டெஸ்ட் மாதிரி கொடுக்க போறேன். கொஸ்டின் கொடுப்பேன், அப்புறமா நாலு சாய்ஸ் கொடுப்பேன். நீங்க ஒர்க் அவுட் பண்ண போறீங்க. ஒர்க் அவுட் பண்றப்பவே ஆன்சர் வந்துட்டான்னு செக் பண்ணுங்க. ஆன்சர் வராட்டாலும் அதுக்கான சொல்யூஷன் வந்து நான் ஃபியூ மினிட்ஸ்லேயே நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். சரியா? ஸோ இது வந்து ப்ராக்டிஸ் செஷன் மாதிரி இருக்க போது நம்பர் ஆஃப் ப்ராப்ளம்ஸ் வந்து அதிகமாக ஒர்க் அவுட் பண்ண ஒர்க் அவுட் பண்ண தான் அந்த டாபிக்ல வந்து ஸ்ட்ராங் ஆக முடியும். ஆக்சுவலி என்னன்னா நமக்கு இருக்கிறது மொத்தமே எட்டே டாபிக் தான். அந்த எட்டு டாபிக்கா இருந்தாலும் அந்த எட்டு டாபிக் உள்ள எயிட் டாபிக்லயுமே பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு ஒரு டாபிக்லயுமே வெல் வெர்ஸா நம்பர் ஆஃப் ப்ராப்ளம்ஸ் அதிகமா போட போட தான் ஸ்ட்ராங் ஆக முடியும். ஸோ அதனாலதான் என்ன செய்யறோம் அப்படின்னா ப்ராப்ளம் நம்பர்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறோம். இந்த எட்டு டாபிக் நம்ம தரவா பார்த்துட்டாலே மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம ப்ரொமோஷன் எக்ஸாம்ஸ், பிஏ எக்ஸாமா இருக்கட்டும், இல்லாட்டி எம்டிஎஸ் எக்ஸாமா இருக்கட்டும், இல்லாட்டி போஸ்ட்மேன் எக்ஸாமா இருக்கட்டும், எதுவா இருந்தாலுமே இந்த எட்டே டாபிக்ல இருந்தா கொஸ்டின் கேட்க போறாங்க. ஸோ அதனாலதான் உங்களுக்கு இந்த தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீடியோ ஒன்று ஆட் பண்ணிருக்கோம் நம்ம. ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் வீடியோ நம்ம இந்த வீடியோ சீரிஸ் ஃபுல்லாமே, இந்த maths and aptitude video series ஃபுல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வீடியோ எல்லாமே ஒரு கண்டென்ட்டோட பேசிக் இன்ஃபர்மேஷன் ஃபுல்லா கிளியர் அண்ட் கட்டா உங்களுக்கு சொல்ற மாதிரி இருக்கும். Then second video பாத்தீங்க அப்படின்னா உங்களோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், அதாவது two thousand twenty two, twenty three, twenty one அந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின்ஸோட விஷயங்கள் ஃபுல்லாமே அதை கம்பைல் பண்ணி என்னென்ன கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பாக்குற மாதிரி இருக்கும். ஆனா third and fourth video, third video தான் மோஸ்ட்லி இருக்கும். ஃபோர்த் வீடியோ வந்து சம்டைம்ஸ் கொடுப்போம் நம்ம. So third and fourth video எதை மென்ஷன் பண்ற மாதிரி இருக்கும்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு ப்ராக்டிகல் கொஸ்டின்ஸ் மட்டும்தான். ஸோ நீங்க வந்து ப்ரீவியஸ் இயர் பேஸ் பண்ணி இருக்கலாம், எக்ஸ்பெக்டட் கொஸ்டினாவும் இருக்கலாம். எனிவே அதை நீங்க ப்ராக்டிஸ் பண்றதுக்காக கொடுக்கப்பட்ட வீடியோ தான் அந்த third and fourth video. So அந்த வீடியோ சீரீஸ்ல இருந்து இப்போ நம்ம பர்சன்டேஜ் அப்படின்ற டாபிக்கான விஷயங்கள் தான் பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ பர்சன்டேஜ்ல ப்ராக்டிக்ஸ் செஷனுக்கான கொஸ்டின்ஸ்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நீங்க பாருங்க. ஒரு நம்பர், ஒரு எண்ணின் இருபத்தி அஞ்சு பெர்சன்டேஜ் ஆனது மற்றொரு எண்ணின் இருபது பெர்சன்டேஜுக்கு சமம்.
இரண்டாவது எண்ணுக்கும் உள்ள எண். ஒரு நம்பர் இருக்கான், அந்த நம்பரோட டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இன்னொரு நம்பரோட டுவெண்ட்டி பர்சன்டேஜுக்கு சம் ஈக்குவலா இருக்கான். அப்படி இருந்துச்சுன்னா அந்த ரெண்டுக்கும் உள்ள விகிதம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ வேற ஒன்றும் இல்லை, ஒரு ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன்று நம்ம எடுத்துக்க போறோம், எக்ஸ்ன்னு எடுத்துப்போம். Then second நம்பரை வந்து நம்ம ஒய்னு எடுத்துப்போம். இந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் நம்பரோட டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து செகண்ட் நம்பரோட சாரி ஃபர்ஸ்ட் நம்பரோட டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து செகண்ட் நம்பரோட டுவெண்ட்டி பர்சன்டேஜுக்கு ஈக்குவல். இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் ஃபிக்ஸ்டா மைண்ட்ல வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுல இருந்து நம்ம என்ன செய்யணும், டெவலப் பண்ணி கொண்டு வர மாதிரி இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்பர் ஃபர்ஸ்ட் நம்பரோட twenty five percentage second number second நம்பரோட டுவெண்ட்டி பெர்சன்டேஜுக்கு ஈக்குவல். இதை ஃபிக்ஸ்டா வச்சுக்கோங்க. வச்சுட்டு தென் அந்த ஃபர்ஸ்ட் நம்பருக்கும் செகண்ட் நம்பருக்கும் உள்ள ரேஷியோ என்ன, இதுதான் கொஸ்டின். சரியா? ஸோ பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்பரை வந்து நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துப்போம், then second நம்பரை வந்து ஒய்னு எடுத்துப்போம். அப்படி எடுத்துட்டோம்னா ஃபர்ஸ்ட் நம்பரோட டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படின்னா twenty five percentage of X அப்படிதானே, twenty five percentage of X இது எதுக்கு ஈக்குவலா இருக்கான், டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஒய்க்கு ஈக்குவலா இருக்கான். அவ்வளவுதான். ஸோ நெக்ஸ்ட் நீங்களே ட்ரை பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. இது ரெண்டா பேஸ் பண்ணி நம்ம ரேஷியோல கொண்டு வரணும். ரேஷியோல கொண்டு வரணும் அப்படின்னாலே உங்களுக்கு ரேஷியோ ப்ரப்போர்ஷன் தனி டாபிக் உண்டு, பின்னால உங்களுக்கு சிலபஸ் இருக்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். அப்படி இல்லாட்டாலுமே ரெண்டோட விகிதம் தான் எக்ஸ் பை ஒய் அப்படிங்கிறத தான் எக்ஸ் is to ஒய்னு சொல்லுவோம், அதான் ரேஷியோன்னு சொல்லி சொல்லுவோம். நீங்க ஸ்கூல்ல காலேஜ்ல படிச்சிருப்போம், ப்ரீவியஸ் இயர்ஸ் எல்லாம் படிச்சிருப்போம் நம்ம. ஸோ விகிதம் அப்படின்றது என்னன்னா ரெண்டோட டிவிஷனை தான் நம்ம வந்து ஈஸ்ட் வச்சு சொல்லுவோம். ஸோ அதை வந்து என்ன சொல்லுவோம், ரேஷியோ விகிதம் சொல்லி சொல்றோம். ஓகேவா? So twenty five percentage of X வந்து எதுக்கு ஈக்குவலா இருக்குன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஒய்க்கு வந்து ஈக்குவலா இருக்கு. இதை ஃபிக்ஸ்டா மைண்ட்ல வச்சுக்க வேண்டியதான். ஸோ இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ண போறோம் அப்படின்னா twenty five percentage of X அப்படின்றத டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஒய் இருக்குல்ல, இதுக்கு வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி போட்டு பாருங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு twenty five by hundred into X அப்படின்னு போடுவோம். டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப் எக்ஸ்ன்றத டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஒய் வந்து என்ன செய்வோம், டுவெண்ட்டி பை ஹண்ட்ரட் இன்டூ ஒய்னு போடுவோம். போத் சைட்ஸ்ல வந்து by by hundred by hundred cancel பண்ணிடலாம். So twenty five X equal to twenty Y எடுத்துக்கலாமா? நம்ம மல்டிபிளிகேஷன் தான் இருக்கு. ஸோ மல்டிபிளிகேஷன்ல இருக்கிறதுனால twenty five X equal to twenty ஒய்னு சொல்லி சிம்பிளா நம்ம எடுத்துப்போம். நமக்கு என்ன கேட்டிருக்காங்க, இந்த ரெண்டு நம்பருக்கும் உள்ள விகிதம். விகிதம்னா என்னது, வகுத்தல். வகுத்தல்னா எப்படி எக்ஸ் பை ஒய் கேட்டிருக்காங்க. ஸோ எக்ஸ் பை ஒய் அப்படின்றப்போ இங்கிட்ட இருக்க பெருக்கல் ஒய் கிட்ட வகுத்தல் ஒய்யா மாறியது. ஸோ இருபது அப்படியே தான் இருக்கும். இங்கிட்ட இருக்க பெருக்கல் இருபத்தஞ்சு இங்கிட்ட வகுத்தல் இருபத்தஞ்சு மாறிடும். கேன்சல் பண்ணா நாலஞ்சு இருபது, ஐயஞ்சு இருபத்தஞ்சு. ஸோ எக்ஸ் பை ஒய் அப்படின்றது என்னவாக மாறும்னா ஃபோர் பை ஃபைவ்னு மாறும். ஸோ அதை தான் எக்ஸ் is to ஒய்னு சொல்லலாம். ஸோ எக்ஸ் பை ஒய்னாலும் எக்ஸ் is to ஒய்னாலும் ஒன்று தான். வேல்யூ என்ன ஃபோர் is to five. So நமக்கு தேவையான ஆன்சர் என்ன, விகிதம் வந்து ஃபோர் is to five. ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க, என்ன அப்படின்னா இந்த சம்ல இருந்து நம்ம ஒரு ஒரு கணக்குல இருந்துமே வித்தியாசமான கணக்குகள் பார்க்க பார்க்க ஒரு வித்தியாசமான விஷயங்கள் வந்து கத்துட்டு வருவோம். அது நம்ம பின்னாடி நம்ம இந்த எட்டு டாபிக்லயுமே ஓவராலா நம்ம எக்ஸாம்ஸ்ல இருக்கிற இந்த எட்டு டாபிக்குமே நம்ம இந்த மாதிரி நுணுக்கமா சில விஷயங்கள் படிப்போம். அதை வந்து ஞாபகம் வச்சுக்கணும் ஃபிக்ஸ்டா. அதாவது பை போட்டோம்னா அதை வந்து ஈஸ்ட் சொல்லிக்கலாம். அதே மாதிரி குறுக்க பெருக்கும் போது வந்து இந்த சைடு வகுதலா தான் பெருக்கலாம் போகும். பாயிண்ட் வச்சு பெருக்கும் போது பாத்தீங்க அப்படின்னா சம்டைம்ஸ் வந்து ஜீரோ கொண்டு போறதுக்காக, சரி பாயிண்ட்டை கொண்டு போறதுக்காக ஜீரோ சேர்ப்போம். ஒரு ஒரு இடத்துல இருந்து பாயிண்ட் வந்து வலது பக்கம் நகருதுன்னா பத்தால பெருக்கிறோம்னு அர்த்தம். ஒரு இடத்துல இருந்து பாயிண்ட் வந்து இடது பக்கம் நகருதுன்னா பத்தால வகுக்கிறோம்னு அர்த்தம். சோ இந்த மாதிரி எல்லாம் சில விஷயங்கள் இருக்கும். சோ நம்ம அப்ப என்ன பண்ணணும்னா அதுக்கேற்ற மாதிரியும் சில சமயம் வந்து இதை வந்து கன்வெர்ட் பண்ணி கொண்டு வர மாதிரி இருக்கும். சரியா? சோ நம்ம அதனாலதான் இந்த எக்ஸ் பை ஒய் விஷயம் வந்து தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லி சொல்றேன். எக்ஸ் பை ஒய்னாலும் எக்ஸ் is to ஒய்னாலும் ஒண்ணுதான். ஒரு நம்பரை இன்னொரு நம்பரால வகுக்கிறதுக்கு பதிலாக அது ஈஸ்ட் போட்டு சொல்றோம்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி கூட சம்டைம்ஸ் சொல்லுவாங்க. ஸோ அதனாலதான் இவங்க எக்ஸ் பை ஒய்ங்கிற கான்செப்ட் கொண்டு வந்துட்டு அதை எக்ஸ் is to ஒய்னு மாத்திக்கிறோம். So four by five answer கிடைக்கும். So four is to five. So நமக்கு தேவையான இறுதியான ஆன்சர் என்னன்னா நாலு ஈஸ்ட் அஞ்சு என்பதே இதற்கு தேவையான மிகச்சரியான விடை. சரியா? சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஸோ கொஸ்டின் கிளியரா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நம்பரோட டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து அனதர் நம்பரோட டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஈக்குவலா இருந்தால் ஃபர்ஸ்ட் நம்பருக்கும் செகண்ட் நம்பருக்கும் ரேஷியோ தான் கேட்டிருக்காங்க. ஸோ இப்படி கூட சம்டைம்ஸ் கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க. ஸோ இப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணணும். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்த மாதிரி இந்த தேர்ட் வீடியோல ஃபுல்லாமே என்ன செய்வோம்னா டிஃப்ரெண்டான சம்ஸ் தான் கொடுப்போம். ஸோ அது உங்களுக்கு இன்னும் தெளிவாகணும் அப்படின்றதுக்காக. இரு எண்கள் மூன்றாவது எண்ணை விட இருபது பர்சன்டேஜ் ஐம்பது பர்சன்டேஜ் அதிகமாக உள்ளது எனில் அந்த முதல் இரு எண்களின் விகிதம் என்ன? சரியா? இரு எண்கள் மூன்றாவது எண்ணை விட மூன்றாவது எண்ணை விட இருபது பர்சன்டேஜ் கமா ஐம்பது பர்சன்டேஜ் அதிகமாக உள்ளது. நம்பர் வந்து தேர்ட் நம்பரை விட twenty percentage and fifty percentage வந்து அதிகமா இருக்கான். இப்போ எக்ஸாம்பிளுக்கு தேர்ட் நம்பரை வந்து நம்ம ஹண்ட்ரட் எடுத்துப்போம்னு வச்சுக்கோமே. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன். இப்போ தேர்ட் நம்பர் இருக்கு, அந்த மூன்றாவது எண்ணை வந்து நம்ம ஒரு நூறுன்னு வச்சுப்போமே. கணக்கை பொறுத்தளவுல மூன்றாவது எண் வந்து ஒரு நூறு, நூறு எண்க. Assume the number of assume the third number hundred. So அந்த ரெண்டு ரெண்டு எண்கள் வந்து மூன்றாவது எண்ணை விட இருபது பர்சன்டேஜ் ஐம்பது பர்சன்டேஜ் அதிகமா இருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து இருபது பர்சன்டேஜ் அதிகமா இருக்குன்னு அர்த்தம். செகண்ட் நம்பர் வந்து ஐம்பது பர்சன்டேஜ் வந்து அதிகமா இருக்குன்னு அர்த்தம். ஏதாவது தேர்ட் நம்பர் ஹண்ட்ரடை விட அப்படின்றத மட்டும் மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ என்ன செய்ய போறோம் அப்படின்னா முதல் எண் முதல் எண் அப்படின்றது என்னது? அந்த தேர்ட் நம்பரை விட தேர்ட் நம்பரை விட நூறை விட பிளஸ் எப்படின்னா இருபது பர்சன்டேஜ் அதிகமா இருக்கும். அப்ப இருபது பர்சன்டேஜ் ஆஃப் நூறுன்னு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ ஆல்ரெடி ஒரு நூறு இருக்கு, பிளஸ் இருபது பர்சன்டேஜ் ஆஃப் நூறுனா இருபது பை நூறு இன்ட்டு நூறு. ஸோ நூறுக்கு நூறு கேன்சல் ஆயிரும். ஸோ நூத்தி இருபதுன்னு கிடைக்கும். ஸோ முதல் எண் வந்து நூத்தி இருபது எடுத்துடலாமா? ஸோ இதே போல ரெண்டாவது எண் எடுத்துப்போமே. இப்போ ரெண்டாவது எண் ஈக்குவல் டு அதே போல நூறு பிளஸ் அந்த முதல் எண் மூன்றாவது எண்ணை விட நூறு பிளஸ் ஐம்பது பர்சன்டேஜ் ஆஃப் மூன்றாவது எண், அப்படிதானே? ஸோ ஐம்பது பர்சன்டேஜ் ஆஃப் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ ஐம்பது பர்சன்டேஜ் ஆஃப் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லி சொல்றப்ப நமக்கு என்ன ஆகும்னா நூறு பிளஸ் ஐம்பது பை நூறு இன்ட்டு நூறு. ஸோ நூறுக்கு நூறு கேன்சல் ஆயிரும். ஸோ நூத்தி ஐம்பது எடுத்துக்கலாமா? ஸோ நூத்தி இருபது நூத்தி ஐம்பது இதுதான் என்னன்னா முதல் நம்பர் ரெண்டாவது நம்பர். திரும்பவும் சொல்றேன், ரெண்டு நம்பர்ஸ் இருக்கான். அந்த ரெண்டு நம்பர் வந்து மூன்றாவது எண்ணை விட இருபது பர்சன்டேஜ் ஐம்பது பர்சன்டேஜ் அதிகமாக உள்ளது எனில் அந்த முதல் இரு எண்களின் விகிதம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சோ மூன்றாவது எண் அப்படின்றத வந்து நம்ம நூறுன்னு எடுத்துப்போம். எடுத்துட்டு முதல் எண் என்னன்னா நூறை விட இருபது பர்சன்டேஜ் அதிகமா இருக்குது. ஸோ நூறு பிளஸ் இருபது percentage of hundred. So நூறு பிளஸ் இருபது பை நூறு இன்ட்டு நூறுன்னு எடுத்துக்கோ, நூத்தி இருபதுங்கிறது நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ ரெண்டாவது எண் அப்படின்றப்ப என்னன்னா அது மூன்றாவது எண்ணை விட ஐம்பது பர்சன்டேஜ் அதிகமா இருக்கு. ஸோ ஐம்பது பர்சன்டேஜ் அதிகம் அப்படின்றப்ப என்ன ஆகும்னா நூறு பிளஸ் ஐம்பது பர்சன்டேஜ் ஆஃப் நூறு. ஸோ நூறு பிளஸ் ஐம்பது பை நூறு இன்ட்டு நூறு அப்படின்னு சொல்லி எடுத்துப்போம். ஸோ அந்த நூறுக்கு நூறு கேன்சல் ஆயிரும். ஸோ நூறு பிளஸ் ஐம்பதுன்றப்ப நூத்தி ஐம்பது ஆயிரும். ஸோ மேல நூத்தி இருபது கீழே நூத்தி ஐம்பது, அவ்வளவுதான். ஸோ இந்த மாதிரி நூத்தி இருபது நூத்தி ஐம்பது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறப்போ எடுத்துக்கிட்டுறோம் நம்ம இதுல. அடுத்த ஸ்டெப் நீங்க பாருங்க. ம் ஸோ நமக்கு அடுத்த ஸ்டெப் என்ன கேட்டிருக்காங்கன்னா அந்த முதல் இரு எண்களோட விகிதம் தானே கேட்டிருக்காங்க. ஸோ முதல் எண் என்னது நமக்கு இங்க நூத்தி இருபது அப்படின்றது நமக்கு சாலிடா தெரிஞ்சிட்டு, முதல் நம்பர் நூத்தி இருபதுங்கிறது நமக்கு சாலிடா கன்ஃபார்மா தெரிஞ்சிருச்சு. சரி, ஓகே. ரெண்டாவது நம்பர் என்ன இருக்கு? நூத்தி ஐம்பது தானே. ஸோ அந்த நூத்தி ஐம்பது அப்படின்றதும் இங்க நமக்கு என்னது சாலிடா கன்ஃபார்மா இங்க தெரிஞ்சிடும். ஸோ இங்க முதல் நம்பர் நூத்தி இருபதுன்றது நமக்கு கன்ஃபார்மா தெரிஞ்சிருச்சு. ரெண்டாவது நம்பர் நூத்தி ஐம்பதுன்றது நமக்கு கன்ஃபார்மா தெரிஞ்சிருச்சு. ஸோ இது ரெண்டுக்கும் நடுவுல ஈஸ்ட் ஈஸ்ட் தானே வைக்கிறோம். ஸோ ஈஸ்ட் வைக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா ஸோ இங்க இருக்க ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஸோ பன்னெண்டாயிரமா பன்னெண்டுன்றது என்ன ஆகும் அப்படின்னா நாமுனா பன்னெண்டு பதிமூணா பதினஞ்சு. ஸோ ஃபைனல் அவுட்புட் என்ன ஆகும்னா நாலு ஈஸ்ட் அஞ்சு அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைச்சிரும். அவ்வளவுதான்.
சரியா? ஸோ வேற ஒன்றும் இல்லை, நம்ம டிவைட் பண்றதுக்கு பதிலாக நான் ஈஸ்ட்ல வச்சே கேன்சல் பண்ணிருக்கேன். நம்ம ஆக்சுவலாக இது எப்படி பண்ணலாம்னா நூத்தி இருபது பை நூத்தி ஐம்பதுன்னு போட்டு ஜீரோ ஜீரோ கேன்சல் பண்ணி நாலு மூணு பன்னெண்டு ஐ மூணு பதினஞ்சு நாலு பை அஞ்சு நாலு பை அஞ்சு வந்து நாலு ஈஸ்ட் அஞ்சு போடுறேன் அப்படின்னு சொல்லலாம். நான் ஒரு டேரக்டாவே கேன்சல் பண்ணிருக்கேன், ஏன்னா உங்களுக்கு புரியணும் அப்படின்றதுக்காக. ஸோ நம்ம டிவைட் பண்ணியும் கேன்சல் பண்ணலாம், ஈஸ்ட்ல வச்சும் கேன்சல் பண்ணலாம். சம்டைம்ஸ் இந்த மாதிரி கூட கொஸ்டின்ஸ் கேட்பாங்க நமக்கு. இந்த மாதிரி நம்பர்ஸ்குள்ளேயே கம்பேர் பண்ணி இருபது பர்சன்டேஜ் அதிகமா இருக்கு, ஐம்பது பர்சன்டேஜ் அதிகமா இருக்கு, முப்பது பர்சன்டேஜ் அதிகமா இருக்கு, இப்படிலாம் கூட கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ இப்படி கொஸ்டின்ஸ் கேட்டாலுமே நீங்க என்ன செய்யணும், இந்த மாதிரி தான் ஆன்சர் பண்ற மாதிரி. சரி, ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாம். நாற்பதின் பதினஞ்சு பர்சன்டேஜ் ஆனது மற்றொரு எண்ணின் இருபத்தஞ்சு பர்சன்டேஜை விட அதிகம் எனில் அந்த எண் யாது? அதாவது கொஸ்டின் பாருங்க, ஒன் செகண்ட். நாற்பதின் நாற்பதின் பதினஞ்சு பர்சன்டேஜ் ஆனது மற்றொரு எண்ணின் இருபத்தைந்து பர்சன்டேஜை விட ரெண்டு அதிகம் அந்த எண் யாது? இதுதான் கொஸ்டின். ஸோ நாற்பதோட பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து இன்னொரு நம்பர் மற்றொரு நம்பரோட டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜை விட ரெண்டு அதிகம். அப்படி ரெண்டு அதிகமா இருந்ததுன்னா அந்த நம்பர் வந்து யாது அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ பார்ப்போம். நாற்பதின் பதினஞ்சு பர்சன்டேஜ் அப்படின்னா என்னன்னா நாற்பதோட பதினஞ்சு பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும் அப்படி தானே. ஸோ நாற்பதோட பதினஞ்சு பர்சன்டேஜ் அப்படின்னா நாற்பது இன்ட்டு பதினஞ்சு பை நூறு. இந்த நம்பர் ஆனது மற்றொரு எண் மற்றொரு எண்ணை வந்து எக்ஸ் எடுத்துப்போமா, எக்ஸோட இருபத்தஞ்சு பர்சன்டேஜை விட இருபத்தஞ்சு பை நூறை விட ரெண்டு அதிகம், பிளஸ் டூ, அவ்வளவுதான். நீங்க இந்த மாதிரி ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்றது மட்டும்தான் நம்மளோட கணக்குல வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஈக்குவேஷனை மட்டும் நீங்க ஓரளவு ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு முக்கால்வாசி கணக்கு முடிஞ்ச மாதிரி தான். சரியா? ஸோ ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்றதை மட்டும் கொஞ்சம் கிளியர் கட்டா பாத்துக்கோங்க. நாற்பதின் பதினஞ்சு பர்சன்டேஜ் அப்படின்னா நாற்பது இன்ட்டு பதினஞ்சு பை நூறு. சரியா? மற்றொரு எண் ஏதோ ஒரு நம்பரோட டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படின்னா அது ஏதோ ஒரு number x into twenty five by நூறு, அதை விட ரெண்டு அதிகம் அப்படின்றதுனால எக்ஸ்ட்ரா ஒரு பிளஸ் டூ போட்டிருக்கோம், அவ்வளவுதான். ஸோ இதை மட்டும் இந்த கான்செப்டை மட்டும் பில்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் என்ன செய்ய போறோம்னா ஆஸ் யூஷுவல் கேன்சல் பண்ணி இந்த நம்பர் எக்ஸ் கண்டுபிடிக்க போறோம், அவ்வளவுதான். கேன்சல் பண்ணுங்க, ஜீரோக்கு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஈரெண்டா நாலு, ஐரெண்டா பத்து, ஓரஞ்சு அஞ்சு, மூவஞ்சு பதினஞ்சு, இரு மூணு ஆறுன்றது இந்த பக்கம் கிடைச்சிட்டு. இங்க பாருங்க, ஒரு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு நாலு இருபத்தஞ்சு நூறு, அப்புறம் என்ன வரும், x by four plus two அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் கிடைக்குது. ஸோ ஈக்குவல் பண்ண இந்த பக்கம் ஃபோர், இந்த பக்கம் x, four into two eight ஆயிருமா. எல்சிஎம் எடுப்போம்ல, எட்டா மாறிடும். ஸோ இந்த நாலு கிட்ட போய் ஆறு நாலு இருபத்தி நாலா மாறிடும். ஸோ இருபத்தி நாலு ஈக்குவல் டு எக்ஸ் பிளஸ் எட்டு. ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு இருபத்தி நாலு மைனஸ் எட்டு. ஸோ எட்டுல இருபத்தி நாலுல இருந்து எட்டை கழிச்சோம் அப்படின்னா எக்ஸ் ஈக்குவல் டு பதினாறு. இப்படி சிம்பிளாவும் நம்ம சால்வ் பண்ணலாம். சில பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா அது அறுநூறாவே வச்சுட்டு இந்த பக்கம் இரநூறா வச்சுட்டு முழு நம்பரா வச்சு காம்ப்ளிகேட் பண்ணி சால்வ் பண்ணுவாங்க. நம்ம அவ்வளவு தூரம் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அங்கங்க பதினஞ்சு பை நூறு இருபத்தஞ்சு பை நூறு இருந்தது அங்கனே கேன்சல் பண்ணிருங்க. ஒரு சொல்றது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன சொல்றேன்ட்டா, இந்த பதினஞ்சு பை நூறு இருபத்தஞ்சு பை நூறு எல்லாம் சில பேர் கேன்சல் பண்ணாமலே வச்சிருந்து அதை இரநூறா மாத்தி இந்த பக்கம் கொண்டு வந்து காம்ப்ளிகேட் பண்ணுவாங்க. நம்ம வகுத்தலா இருக்கிறப்போ அங்கேயே என்ன செய்யலாம் அப்படின்னா அடி கொடுக்கலாம். எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம வந்து ப்ராப்ளத்தை வந்து நம்ம சிம்பிள் ஆக்குறோமோ அவ்வளவுக்கு எவ்வளவு வந்து டைம் சேவ் ஆகும். அவ்வளவுதான். நம்ம இன்னும் பெருசு பெருசா நம்ம பெருக்கிட்டே இருந்தோம்னா பெருக்க பெருக்க பெருசா போய்கிட்டே இருக்கும். ஸோ இங்கேயே அடி கொடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஆறு x by five by four plus two மாறிடும். ஸோ இதுக்கு வந்து அதாவது இந்த x plus four by two அப்படின்றதுக்கு வந்து எல்சிஎம் எடுக்கிறது ஈஸி. ஏன்னா நமக்கு தெரிஞ்சிருக்கும்ல. இப்போ x by four plus two அப்படின்னு என்ன வரும், பை ஒன் இருக்கு. நாலுக்கும் ஒன்றுக்கும் எல்சிஎம் எடுத்தா நாலு, ஆல்ரெடி நாலு இருக்கிறனால அப்படியே எக்ஸ் மேலே போட்டுருவோம். இங்கே ஒன்று வந்து நாலா மாறதுனால நாலாவது பெருக்கிக்கும், மேலே நாலாவது பெருக்கிறப்ப எட்டுன்னு மாறிடும். ஸோ எக்ஸ் பிளஸ் எட்டு பை ஃபோர்னு மாறிடும். தென் இந்த ஃபோர் வந்து இந்த இங்கிட்டு போறப்ப பெருக்கலாகும். ஆறு கூட நாலு ஆறு இருபத்தி நாலுன்னு வந்துருது. இப்போ எக்ஸ் பிளஸ் எயிட் இருக்கு. இப்போ எக்ஸ் தேவைன்றனால இங்கிட்ட இருக்க பிளஸ் எயிட் இங்கே மைனஸ் எயிட்டா மாறும். ஸோ எக்ஸ் கூட இருபத்தி நாலு மைனஸ் எட்டு பதினாறு, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வந்து சம்ம சுருக்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஆன்சர் ஈஸியாக கிடைக்கும். சரி, ஓகே. நான் இந்த தேர்ட் வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். தென் ஓரளவு நீங்க பார்த்துருப்பீங்க நம்ம இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கொடுக்குறப்போ எப்படிலாம் சால்வ் பண்ணணும் அப்படின்றத. தென் இன்னும் அடுத்த வீடியோ வேணா கண்டினியூ பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவா அதுல ஒரு அஞ்சாறு ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்றதுக்கு சொல்றேன். நம்ம நம்ம Anjalvaathi சேனல்ல வந்து இதுக்கு முன்னால நீங்க இந்த பெர்சன்டேஜோட வீடியோ சீரிஸ் பார்க்கல அப்படின்னா ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் வீடியோ பார்த்துட்டு அந்த தேர்ட் வீடியோ வாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் வீடியோல தான் பேசிக் கான்செப்ட் ஃபுல்லாவே சொல்லியிருக்கோம். செகண்ட் வீடியோ ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் இப்படிலாம் கேட்டிருக்காங்கிறது நமக்கு சொல்லியிருக்கோம். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை பாருங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவையும் கண்டினியூவாக பாருங்க. Thank you.